Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டா சிட்டா வெப்சைட்டில் நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பட்டா சிட்டா வெப்சைட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வெப்சைட்டில் எடுக்கல. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா eservice.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் எடுக்கலாம். clip.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் எடுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி இல்லைன்னா நீங்கள் TN ரெஜினேட்டில் போய் அதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது மூலமாக எடுக்கலாம். இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த eservice.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம பட்டா எடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பட்டா சிட்டா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி ஈஸியாக எடுத்துகிட்டு இருந்தோம். மொபைல் நம்பரே போடாமல் பட்டா டீட்டெயில்ஸ் கொடுத்து பெயர் வாரியாகவும் பட்டா நம்பர் வாரியாகவும் அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா புலையன் வாரியாகவும் ஈஸியாக எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டாங்க. ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேற என்ன அப்டேட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பட்டா எண் கொடுத்தோம்னா சிட்டா முழு விவரம் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புலையன் வச்சு எடுத்தோம்னா சிட்டா மற்றும் புலப்படம், அதாவது எஃப்எம்பி மேப் கூடவே உங்களுக்கு வர மாதிரி ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி எடுக்கணும்னா வெளியே வந்து ஃப்ரண்ட்லேயே எஃப்எம்பின்னு இருக்கும், அதாவது புலப்படம் டீட்டெயில்ஸ்னு இருக்கும். அது மூலயமா எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்களா இது மூலயமா எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புலையனுக்கு தகுந்த மாதிரி அங்கேயே நமக்கு வியூ ஆகுது. ஓ, இது வந்து சூப்பரான அப்டேட்டு. ஏன்னா உங்களோட நம்பரை போட்டு உங்களோட மேப்பிங் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. கரெக்டான இது வரதில்ல, வியூ வரதில்ல அப்படின்லாம் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மேப்பிங்கே ஷோ ஆகாது. நம்ம போய் பஞ்சாயத்து ஆஃபீஸோ இல்லை மாநகராட்சியை போய் கேட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்வே நம்பர் போட்டால், அதாவது புலையன், சர்வே எண், காசு எண், இது எல்லாமே ஒரே பேரை தான் குறிக்குது. இதை போட்டாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிட்டா மற்றும் புலப்படம் அந்த எஃப்எம்பி மேப் சூப்பராக நமக்கு தெளிவாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்வர் மெயின்டெனன்ஸ் தான் இருக்குது. இது ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான அப்டேட் தான் இது. யாரெல்லாம் இந்த மாதிரி அப்டேட் வந்து வரவேற்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக அதை சொல்லுங்கள். ஒரு சர்வே நம்பர் வச்சு போட்டு பார்க்கலாம், நமக்கு ஏதாவது இந்த மாதிரி சிட்டா வருதான்னு சொல்லி. இதுலேயே 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஊரகம், நத்தம். ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சரியாக ஒர்க் ஆகுறதில்ல. ஊரகம் தான் இப்போ நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வச்சு நம்ம பார்க்கலாம். போட்டுட்டு நம்ம மொபைல் நம்பர் போடுவோம். அடுத்து கடவுச்சொல் கொடுப்போம். அதாவது உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி பார்த்தீங்கன்னா எல்லாமே கேப்சாலாக தான் வருது. கேப்ஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்பர்ஸ் தான் வருது. ஈஸியாக நம்ம போகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமான ஓடிபிலாம் வரதில்லை. இப்போ போட்டாச்சு. ஓடிபி உறுதி செய்யலாம். கொடுத்துட்டு ஓகே கொடுக்கணும். அடுத்து சமர்ப்பின் கொடுக்கலாம். சமர்ப்பின் கொடுத்தோன்னா நமக்கு பார்த்தோம்னா நம்ம பட்டா சிட்டா வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா server unavailable, the service is temporary unable to service, இந்த மாதிரி இப்போ தான் வந்து சர்வர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்காங்க, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ஒரு அப்டேட் பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அது எப்படா வரும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிருக்கேன். நீங்களும் இந்த அப்டேட் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சர்வே நம்பர் போட்டோம்னாவே நமக்கான தேவையான மேப்பு, அதாவது கலரில் வந்துடும். அதுதான் வந்து இன்னும் இருக்குது. உங்களோட இடத்த ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். எந்த அளவு இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு ஈஸியாக வந்துடுது. இது ஒரு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான மெசேஜ் தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யார் யாருக்கெல்லாம் இந்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.